கிறிஸ்துவில் பிரியமான இன்றைய தின விழாநாயகன் அருள்பணி குலசை ஃபெலிக்ஸ் எங்களுடைய ஹெரல்ட்ஸ் ஆஃப் குட் நியூஸின் அருமை தந்தையே, இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மறை மாநில அதிபர் தந்தை ஹெர்மன்ஸ் மற்றும் பொருளாளர் தந்தை, நம்முடைய அருமை பங்கு தந்தை எம்எம்ஐ முன்னாள் அதிபர் தந்தை மற்றும் வந்திருக்கின்ற அனைத்து அருள் தந்தையர்களின் சார்பாகவும் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் புன்னகையோடும் வீற்றிருக்கும் இறைமக்கள் உங்களுடைய சார்பாகவும் அன்பு தம்பிகள் அருமை குழந்தைகளின் சார்பாகவும் இன்றைய விழா நாயகன் அருள்பணி குலசை ஃபெலிக்ஸ் அவர்களை வாழ்த்துகிறேன். அவருக்காக கடவுளுக்கு நன்றி கூறுகின்றேன். God bless you. Congratulation. May God lead you ahead. பிரியமானவர்களே, இப்படிதான் 4 இளைஞர்கள், எத்தனை பேர்? 4 இளைஞர்கள் ஒரு மந்திரியை சந்திக்க ஆசைப்பட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டது. கரெக்டாக 10 மணிக்கு வந்துடணும்டா அப்படின்னு அங்கே இருந்தவர் சொல்லி அனுப்பிட்டார். நம்ம இளைஞர்களுக்கு சொல்லவே வேண்டாம். கோயிலுக்கு வரும்போது சும்மா ஜெகஜோதியாக வருவாங்க, நல்ல ஒரு உற்சாகத்தோடு வருவாங்க. மந்திரியை சந்திக்க போகிறாங்க அப்படின்னோன்னா இன்னும் சந்தோஷம் அவங்களுக்கு. நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டாங்க, அருமையாக மேக்கப் பண்ணிக்கிட்டாங்க, முடி அப்படி இப்படி வெட்டிக்கிட்டாங்க, நீட்டாக 4 பேரும் கிளம்பிட்டாங்க. வித்தியாசமான பைக் எடுத்துக்கிட்டு அங்கே போனோன்னே கரெக்டாக டைம் 10 ஆக போகுது. வெளியில் நின்ட்டாங்க. 1 by 1, ஒருத்தருக்கு பின் ஒருத்தராக நின்னாச்சு. அப்போ 10 மணி ஆகுது. செக்யூரிட்டி அங்கே நிற்கிறாப்புல. அந்த செக்யூரிட்டி சொல்கிறான், இங்கே பாரு, ஒருவன் ஒருவனாக தான் போகணும், ஒருத்தர் பின் ஒருத்தராக தான் போகணும். இதை கோடு கிழிச்சிடுங்க. எந்த கோடை? இந்த தரையில் கோடு கிழிச்சிருக்கேன், இதை நீ தாண்டி ஒவ்வொருத்தனாக போகணும் அப்படின்ட்டாப்புல. இவனுங்களுக்கு ஒரே சந்தோஷம். ரைட், ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று நின்றுக்கிட்டாங்க. முதலாவது வந்தான், அண்டி போ அப்படின்னு சொன்னாப்புல. அப்படியே வலது காலை எடுத்து வச்சான். வலது காலில் எந்த leg? Right leg. Very good, கரெக்டாக சொல்கிறான். ரைட் லெக் எடுத்து வச்சு போனான். செக்யூரிட்டி ஒரு பிடி பிடிச்சான், பொல்லிச்சுன்னு விட்டான். இது உன் மாமியார் வீடாடா? மாமியார் வீடா? எந்த காலை எடுத்து வச்சு போற? வலது காலை எடுத்து வச்சு போற அப்படின்னு. பின்னாடி உள்ளவன் பார்த்தான். அப்போ வலது காலை வைக்கக்கூடாது. எந்த காலை வைக்கக்கூடாது? வலது காலை வைக்கக்கூடாது. அப்போ லெஃப்ட் லெக், இடது காலை வச்சு அவன் போனான். அவனையும் விடலை செக்யூரிட்டி, புளிச்சு வச்சு அட்டி அட்டின்னு அடிச்சு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு மந்திரியை பார்க்க போறிய, விலங்கா பயல, இடது காலை எடுத்து வச்சு போகிற அப்படின்னு சொல்லிட்டான். சரி, மூணாவது பார்த்தான், இடது கால் வலது கால் இருக்கிறதே ரெண்டு கால், எந்த கால் ஒன்றும் தெரியல. பார்த்தான், இது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். 10 ஸ்டெப்பு பின்னாடி போனான், ஒரு ஓடி வந்தான், ஒரே தாண்டா தாண்டிட்டான். கோட்டை என்ன பண்ணிட்டாப்புல, தாண்டிட்டாப்புல. பிடிச்சான், அங்கே வா இங்கே வா, விளையாட்டு போட்டியா நடக்கு, லாங் ஜம்மா நடத்துகிறேன் அப்படின்ட்டு செக்யூரிட்டி அவனே அடித்தான். இந்த 3 பேரையும் பார்த்த உடனே நாலாவது, நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு உள்ள நம்முடைய விழா நாயகனாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணியிருப்பாப்புல, திகைச்சிருப்பாப்புல. பார்த்தான், அவனால் என்ன பண்ணுன்னே தெரியும். இருக்குது ரெண்டு லெக்கு, லெக்கால் போனாலும் பிரச்சனை, கையால் போனாலும் பிரச்சனை. கீழே படுத்தான், குடு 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 குடுன்னு உருண்டு அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கு நம்ம செக்யூரிட்டி விட்டுருப்பாப்புல, தூக்குனாப்புல, அட்டி அட்டின்னு அடிச்சாப்புல. இன்னும் நான் அங்கே பிரதட்சணாட நடத்துகிறேன், கோயிலை சுற்றி அட்டி வருவாங்க. பார்த்தா காமநாயக்கம்பட்டிலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கும்பிடுசால் போடுவாங்க நம்ம மக்கள். அது பக்தியின் ஒரு இது, ஒரு அடையாளம். அது மாதிரியா நீ நினச்ச அப்படின்னு அடிச்சுட்டாங்க. அடிச்சு விட்டு போயிட்டாங்க. யாருமே குவாலிஃபைடு இல்லை. கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர், ரொம்ப சீரியஸாக கேட்டுக்கிட்டீங்க. நான் சொன்னது ஜோக்கு, ஆனால் வாழ்க்கையில் உங்களுக்கும் அது பொருந்தும், எனக்கும் அது பொருந்தும். இன்னைக்கு உட்காந்துருக்காரு நம்ம மத்தியில், நமக்காக ஜெபிக்கிறாரே, இறைவனுக்கு நன்றி கூறி ஃபெலிக்ஸுக்கும் பொருந்தும். ஏன்னா இன்னைக்கு எங்களுடைய குருக்களின் வாழ்க்கை அப்படித்தான் இருக்குது. கட்டணம் போட்டால் சொல்லிடுவாங்க, இந்த சாமியார் சிவில் இன்ஜினியர் படிச்சிருப்பாரா, கட்டணம் கட்டணமாக கட்டுறாரு, கமிஷன் எது இருக்குமா அவருக்கு, நம்ம நோண்டி பார்க்கணும். அப்புறம் தோண்டியே பார்த்துருவீங்க, நோண்டி மட்டும் பார்க்க மாட்டீங்க, தோண்டியே பார்த்துருவாரு. இவர் கட்டணமே கட்டாட்டா சொல்லிடுவீங்க. இவருக்கு அந்த டெவலப்பிங் சென்ஸ்லாம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. பூசையாக வச்சா ஒரே பூசையாக வைக்கிறாரு, எதுக்கு எடுத்தாலும் பூசைங்கிறாரு, அந்த வழிபாடுங்கிறாரு, இந்த வழிபாடு, மனுஷன் வாழ வேண்டாமா அப்படின்றாரு. அது வைக்காட்ட இவருக்கு பக்தியே இல்லைன்றாங்க, பக்தியே இல்லைன்றாங்க. இது மாதிரி நான் அடிக்கொண்டே போகலாம். பிரசங்க இன்னும் கொஞ்சம் வச்சேன்னா அந்த சாமியார் எங்கேருந்து வர்றாரு, எல்லா மொழியும் கலந்து பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. நேற்று வந்து நைட்டில் வந்தேன்னா மேடைக்கு போகணுன்னாங்க. மேடைக்கா? சுற்றி சுற்றி பார்த்தா மேடையை காணும். மேடை எங்க? மேடைக்கு எதுக்கு போகணும், ஃபாதர் வீட்டுக்கு கூட்டு போடா அப்படின்னு கேட்டேன். கொண்டு காமிச்சா இதுதான் சமயம். எங்கள் ஏரியாவில் நாங்கள் என்ன சொல்லுவோம், மேடை அப்படின்னாப்புல. இது கொஞ்சம் தாண்டி திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, மதுரை வர போனோம்னா சொல்லுவான் பங்களா அப்படிம்பான். ஆனால் இருக்கிற கட்டணமே என்னவா இருக்கும், சாமியார் கட்டணம் தான் அந்த ஊரில் சின்ன கட்டணமாகவே இருக்கும். ஆனால் சொல்கிறது பங்களா, சாமியார் பங்களா அப்படிம்பாங்க. அது எங்கள் நேரம் அப்படிப்பட்ட வீட்டிலாம் வாழணும். அதையும் தாண்டி நீங்கள் போயிட்டீங்கன்னா விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், இந்த பக்கம்லாம் கொஞ்சம் சேலம் கூட ஒரு மிக்சராக இருக்கும். போனீங்கன்னா அரை வீடும்பா. என்னடா கா வீடு, முக்கா வீடு, அரை வீடு தான் கேள்விப்பட்டிருக்கேன், இது அரை வீடுங்க சாமியார் வீட்டை பார்த்து அப்படிமா. ஏன்னா அரங்கரங்கா இருக்குமா, அதனால அரங்க வீடு. அப்படி ஒரு வார்த்தையில் இவ்வளவு மாற்றங்களை கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் என்னுடைய மொழியும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சு தான் ஆகணும். இந்த நேரம் நீங்கள் உட்காந்து கவனிச்சு தான் ஆகணும். கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு கடவுள் நம்மளை அழைத்திருக்கிறார். அருமையாக இன்ட்ரோடக்ஷன் அண்ணன் வாட்ஸ்அப்பில் பொது குருத்துவம், இப்படி குருத்துவம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டவரின் குருத்துவத்தை பற்றி தெளிவாக அண்ணன் வாட்ஸ்அப்பில் அருமையான நம்முடைய பங்கு தந்தையும் கூட இன்னைக்கு நிலைத்திருப்பது எவ்வளவு கடினம் குருத்துவத்தில் அப்படி பற்றி பேசினாங்க. இன்னைக்கு நான் எதை பற்றி இந்த நேரத்தில் சொல்லன்னே தெரியல. நான் எடுத்துக்கொண்ட ஒரு சின்ன ஒரு தலைப்பு என்னன்னா, அழைத்தல், குருக்களின் அர்ப்பணிப்பு, குருக்களினால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதம். அவ்வளோதான், வேற எதுவுமே பேசலை. அழைத்தல், எப்படிலாம் தெய்வம் அழைக்கிறார், யார் வழியா எப்படிலாம் நமக்கு எடுத்துக்காட்டாய் கூறியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த சிறிது நேரம் சிந்திக்கலாம். இன்னைக்கு தந்தையினுடைய 15 ஆண்டுகள் நிறைவு, குருத்துவத்தின் நிறைவு. நீங்கள் பைபிள் வச்சுருக்கீங்க, நிறைய பேர் பைபிள் வச்சுருக்கீங்க, நான் பார்த்தேன். அதெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு செயல்பாடு நீங்கள் பண்ணுறீங்க. கலாத்தியருக்கு எழுதிய திரும்ப 1:15 பார்த்தீங்கன்னா அருமையாக பவுலடியார் அங்கே சொல்லியிருப்பார், தாயின் வயிற்றில் இருந்த போதே என்னை தமக்கென, யாருக்கென, தமக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை அழைத்த கடவுள். இதுதான் மெயினாக இன்னைக்கு நான் சொல்ல விரும்புவது. தாயின் வயிற்றில் இருந்த பொழுதே தமக்கென ஆண்டவன் ஒவ்வொரு பணியும் ஒவ்வொரு சாமியாருக்கென ஒவ்வொரு குருக்களுக்கென தனிப்பட்ட விதத்தில் குறித்து வைத்திருப்பார். அதை தான் நான் சொன்ன தொடக்கத்தில் ஒரு ஜோக்கா சொன்னேன். இன்னைக்கு நம்ம எந்த விதத்திலும் ஒரு குருவானவர் அவருடைய திறமையை பயன்படுத்தி, கடவுள் கொடுத்த அந்த கொடையை பயன்படுத்தி, இல்லை அவருடைய பேக்ரவுண்ட், அவருடைய பின்னணியை பயன்படுத்தி, அவர் கற்றுக்கொண்ட அந்த கற்றலின் மூலமாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த, அது ஆண்டவன் அவருக்கென, நீங்க நல்லா கவனிக்க, தமக்கென ஆண்டவன் அவருக்கென அவரை தேர்ந்தெடுத்தார். அருமையான அந்த இறைவார்த்தையை இங்க போட்டிருக்காப்புல இல்லையா? யாரை அனுப்புவேன், எசாயால 6:8 அருமையா சொல்லியிருக்கேன், யாரை அனுப்புவேன், யாரை அனுப்புவேன். நம்முடைய தந்தை ஃபெலிக்ஸ் அவர்கள் குருவான பொழுது அவர் எடுத்துக்கொண்ட இந்த மோட்டமும் அதுதான், என்னை அனுப்புங்க ஆண்டவரே, அந்த பணிக்காக என்னை அனுப்புங்கள் ஆண்டவரே என்று அந்த அழைத்தலை அன்று உறுதிப்படுத்தினார். சிறப்பான ஒரு இறைவார்த்தை. ஒரு சில இறைவார்த்தைகளை நான் இங்கே கூற விரும்புகிறேன். அழைத்தலையின் எடுத்துக்காட்டு எரேமியா நமக்கு தெரியும், அப்படிதானே? எரேமியா 1:5 தாயின் வயிற்றில் நீ உருவாகும் முன்பே உன்னை அறிந்திருந்தேன் அப்படிம்பாரு. எசாயா அன்னைக்கு இதையும் பார்க்குறோம். அதே மாதிரி யோனா 1:2 பார்த்தீங்கன்னா, நீ புறப்பட்டு நினிவே நகருக்கு போ.
காரணம், இதெல்லாம் வேற அழைத்தலா இருந்தாலும் கூட நினிவே நாட்டுக்கு யோனாவை தெய்வம் அனுப்பியது மற்றொரு காரணத்துக்காக. மனம் திரும்புங்கள் இல்லையா, மனம் திரும்பி அந்த மக்களை அழைத்து வா அப்படின்னு சொன்ன பொழுது அழைத்தலிலும் கூட கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, யோனா உடனே ஏற்றுக்கொண்டாரா அந்த அழைத்தலை? நீங்கள் நம்ம பார்க்கும் பொழுது உடனே ஏற்றுக்கிட்டாப்லையா? இல்லை. பல கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள்லாம் அவருக்கு இருக்கத்தான் செஞ்சு. அதனால தான் ஓடியே போய் கப்பலில் அடிவாரத்தில் போய் படுத்து தூங்கிட்டாப்புல நிம்மதியா. எவனும் கண்டுபிடிக்க முடியாது, கடவுளால் கூட முடியாது அப்படின்ட்டு யோனா என்ன பண்ணாப்புல? ஒளிந்து கொண்டார். ஆனால் இறை அழைத்தல் அந்த மகனுக்கு விடவில்லை. போயிட்டு தூக்கிட்டு வந்து கப்பலில் தூக்கி, என்னைய இந்த கப்பல்ல இருந்து வெளியில தூக்கி போடுங்க, இந்த காற்று கடல் புயல் எல்லாம் நின்று போகும் அப்படின்னு அந்த கேப்டனே சொல்ல யோனாவை தூக்கி கடலை தூக்கி போட்டாங்க. அந்த மீனும் அடுத்து சென்று 3 நாளுக்கு பிறகு கரையில கக்கி அதுக்கப்புறம் உயிர் பெற்று வந்து அதுக்கப்புறம் தன்னுடைய அதுபோல இன்னைக்கு நம்முடைய குருத்துவ வாழ்வு அப்படிங்கிறது நாங்கள் பல போராட்டங்களில் நாங்கள் சந்திக்கிறோம். இது சாதாரண விஷயம் கிடையாது. 15 ஆண்டுகள் அப்படின்னு கூறும் பொழுது வெளிநாடுகளில் இந்த கல்யாணம் முடிச்சு 5 ஆண்டு, 10 ஆண்டு, 15 ஆண்டு, 25 ஆண்டு, 50 ஆண்டுலாம் அவங்களால நினைச்சு பார்க்க முடியாது. 25 ஆண்டு அவங்களால ஒன்றா வாழ்வது அப்படிங்கிறத நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளவுக்குள்ள அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா 25 ஆண்டு 15 ஆண்டு நாங்கள் ஒன்றா வாழ்ந்துட்டோம் அப்படிம்பாங்க. எங்கள் ஊரில் எல்லாம் அப்படித்தானடா வாழ்ந்தாங்க. என்ன சொல்லுவோம்? கல்லானாலும் கணவன் அப்படிதானே? உண்மையா இல்லையா? காரணம் நம்முடைய அந்த கலாச்சாரம் வேற, அவங்களுடைய கலாச்சாரம் வாழுதல் அப்படிங்கிறது ஒன்றா வாழுதல் அப்படிங்கிறது, அதுவும் கடைசி வரை கரம் பிடித்து வாழ்வது, உண்மையா இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் நிறையா. அதுபோல இன்னைக்கு ஒரு குருவானவர் 15 ஆண்டுகளை கடந்து வந்திருக்கிறார் என்றால் பல சங்கடங்களை கஷ்டங்களை அறிந்தவரார். தெய்வம் அழைக்கிறார். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். மார்க் நற்செய்தி 3:13-14 பார்த்தோம்னா, அதன் பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலையில் ஏறி அமர்ந்தவராய் தமக்கு வேண்டியவரை அழைக்கிறார். தமக்கு யாருக்கு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு வேண்டியவரை அழைக்கிறார். அந்த 12 அப்போஸ்தலர்கள் என பெயரிடுகிறார். அதுபோலதான் இந்த அருமையான குலசை நகரிலே அகஸ்தினார் ஆலயத்திலிருந்து எங்களுடைய தந்தையை என் தெய்வம் அழைத்திருக்கிறார். அவருக்கென, அவருடைய பணிக்கென நான் ஒரு சில எடுத்துக்காட்டை நான் சொல்கிறேன். கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஃபெலிக்ஸ் தந்தையின் வாழ்க்கையில் கூட ஒரு சில நிகழ்வுகள்லாம் எனக்கு தெரியும். அவர் சாமியார் ஆகிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் இழக்கக்கூடாத குருக்களின் 2 கண்களாக இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள். எங்களுக்கெல்லாம் வேறு யாருமே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் சன்னதி முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதில் ஒன்று, அது மெயினான கண்ணு யாருன்னா அவங்க அம்மா. அவர் டீக்கனாக இருந்த பொழுது இழந்து விட்டார். துன்பங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், சங்கடங்கள் இருப்பினும் கூட தன்னுடைய அழைத்தலை மேற்கொண்டு எடுத்து சென்றார் என்பதுதான் உண்மை. நீங்கள் குருக்களை பார்க்குறீங்களே மக்கள், இப்போ 1000 மக்கள் இருப்பீங்க.
இந்த கிறிஸ்மஸ் நாட்கள்லாம் இருக்குல்ல, கிறிஸ்மஸ் நாட்கள் எத்தனை ஆயிரம் மக்கள் இருப்பீங்க? இப்போ நீங்கள் பழி சொல்லுங்கள், நானே பேசிக்கிறதா நல்லா இருக்காது. கிறிஸ்மஸ் நைட் பூசைக்கு எத்தனை ஆயிரம் மக்கள் இருப்பீங்க அகஸ்தினார் ஆலயத்தில்? இங்கே நம்ம குலசையில் 5. அக்கா சொல்கிறாங்க 5000 மக்கள் இருப்பாங்க சாமி. எத்தனை ஆயிரம் மக்கள்? 5000. ஈஸ்டர், நியூ இயர், இந்த திருவிழா வருது 23லேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் எத்தனை ஆயிரம் மக்கள் இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாருங்கள், ஒரு குருவானவர் கெத்தா என்னைய மாதிரி இல்லை, நான் அந்த அளவுக்கு இல்லை, இருப்பினும் கூட கெத்தா பூசை வைப்பாப்புல, பிரசங்கம் வைப்பாப்புல, அப்படி ஜே ஜே நடத்துவாப்புல. அந்த 5000 கூட்டத்தில் அவர் மட்டும் தான் ஃபிகரா தெரிவார், கம்பீரமா நிப்பாப்புல. ஆனால் அந்த திருப்பலிலாம் முடிஞ்சு போன பிறகு, மக்கள்லாம் போன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் பாவம் போல ஒரு மனுஷன் இந்த வெள்ளங்கியை போட்டுக்கிட்டு அந்த பச்சை தூசியெல்லாம் அள்ளி ஒதுக்கி விட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பாப்புல. சரி, இதைத்தான் அங்கே முடிச்சிட்டார் அப்படின்னு அங்கே போனால் ஒரு டீ போட்டு கொடுக்க கூட ஆள் இருக்காது மக்களே. 5000 பேருக்கு இங்கே கெத்தா நின்னவர் அங்கே ஒரு டீ போட்டு கொடுக்க கூட ஆள் இருக்காது. குருக்களி நான் பல நேரத்தில் நான் பார்த்துருக்கிறேன். போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு, பாட்டியம்மா சமைக்கிற பாட்டியம்மா இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது, இல்லாட்டி தண்ணியை குடிச்சிட்டு அப்படி பட்டுன்னு படுக்க வேண்டியதா. அடுத்த 2-3 மணி நேரத்தில் அடுத்த புதுசாக இருக்கு. பாருங்க, ஒரு குருவானவர் எந்த அளவுக்கு ஒரு தியாகம். நம்ம நினைக்கிறோம் ஒரு கொண்டாட்டம், கொண்டாட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண கொண்டாட்டமாக இருக்கலாம், எந்த கொண்டாட்டமாக இருக்கலாம். அந்த பூசை முடிஞ்சோடனே எங்களை கண்டுக்கூட கூட மாட்டாங்க, ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கூட போட மாட்டாங்க. கூப்பிட்டு வச்சு பூசை முடிஞ்சு அவருக்கு வேலை முடிஞ்சு அனுப்பி அதை போட்டு விடு. நாங்கள் பக்கம் பக்கம் அப்படியா சரிடா, அந்த காரோ பைக்கோ இல்லை பஸ்ஸோ ஏதோ பிடிச்சி போய் சேர வேண்டிய இடத்துல சேரும். இதெல்லாம் வாழ்க்கையின் அனுபவங்கள். எனக்கு மட்டும் இல்லை, குலசை ஃபெலிக்ஸுக்கும் அதுதான், இங்கே இருக்கின்ற அனைத்து அருள் தந்தையர்களுக்கும் அதுதான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நின்று யார் ஒருவர் அந்த குருக்களோடு இணைந்து இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் அவங்க கஷ்டங்கள்லாம் தெரியும். அதான் நம்ம 2 கொரிந்தியர் 11:23-29 சொல்வார் பவுலுடைய, ரொம்ப சிறப்பாக சொல்ற. நீங்க நினைக்கிறீங்க நான் இன்னைக்கு உங்களுடைய பவுல் இல்லையா, பிற இனத்தாருக்கு நற்செய்தியை பறைசாற்ற தெய்வம் என்னை அழைத்திருக்கிறார், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா எத்தனை தடவை அடி வாங்கியிருக்கேன் தெரியுமா? 39 அடி சாட்டை அடி. எத்தனை தடவை என்னை கப்பல்ல இருந்து தூக்கி போட்டிருக்காங்க தெரியுமா? கடல்ல உயிருக்கு போராடி இருக்கிறேன். ஒவ்வொரு நேரமும் என்னுடைய சக குருக்களிடம், சக அப்போஸ்தலர்களிடம் இருந்து போராட்டங்கள், என்னுடைய ஓன் மக்கள் அப்படி சொல்லுகிறேன், என்னுடைய மக்களிடம் இருந்தே பல போராட்டங்களை சந்திச்சிருக்கேன்னு சொல்வார். அது மாதிரி எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இன்னைக்கு விழா நாயகனாக இருக்கக்கூடியவர்கள் கூட கடவுள் அழைத்திருந்தாலும், தமக்கென அவருக்கென குறிப்பிட்ட செயலுக்காக அழைத்திருந்தாலும் கூட துன்பம் அப்படிங்கிறது எங்களையும் விட்டு விலகாது மக்களை. உங்களுக்கு ஒரு வகையான துன்பம்னா எங்களுக்கும் இடரல்கள் அப்படின்னு பவுலடியாரால் சிறப்பாக சொல்லுவார். என்னென்ன இடரல்களை நான் சந்திச்சேன் தெரியுமா அப்படின்னு இந்த ஃபெலிக்ஸை கேட்டால் கூட தெரியும். அவர் பல இடரல்களை வைத்திருப்பார். ஆம், கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகள், இது ஒரு அழைப்பு. அழைப்பின் ஒரு பகுதியை பார்த்தாலும் தெய்வம் அழைக்கிறான், அங்கே அனுப்புகிறான், இங்கே அனுப்புகிறாப்புல, அங்கே போகிறாப்புல. அடுத்து நாங்கள் அர்ப்பணம்.
அழைக்க பெற்றவர் அனைவரும் அர்ப்பணிக்கப்பட வேண்டும். நான் சொல்லணும்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். சாமுவேல் அழைத்த தெய்வம் அருமையாக பாடின பாடல இல்லை. சாமுவேலை அழைத்த தெய்வம் கூப்பிடார், வா. அவருக்கு தெரியல, ஏலி தான் கூப்பிட்றாரா கூப்பிட்றாருன்னு ஓடுறாப்புல. 1 சாமுவேல் 3, 4, 6 வாசம் ஏலிட்ட போயிட்டு நான் இதோ அப்படின்னு பாப்பில. இல்லை, நாளைக்குல இனி அழைத்தால் அந்த குரல் கேட்டால் ஆண்டவரை பேசும். என்ன அடுத்த வார்த்தை சொல்லுங்க? அடியேன் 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 கேட்கிறேன் ஆண்டவரே அப்படிவாப்புல. பாருங்க, அதே தான் ஆண்டவன் குரல் கொடுக்கிறான், இதோ அடியேன் வருகிறேன் அப்படின்ட்டு சாமுவேல் எவ்வாறு தன்னை அர்ப்பணித்தார கடவுளுக்காக. அது மாதிரிதான் அன்னை மரியாதை சொல்லுங்க பாப்போம். அன்னை மரியாள் அப்படிதானே லூக்கா நற்செய்தியில பார்க்கிறோம். இதோ ஆண்டவரின் அடிமை, நான் ஒரு தாசி. அந்த பழைய தமிழ்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த அடிமை அர்ப்பணம். அப்படியே அடிமைக்கு ஏதாவது வாய் திறந்து பேசுறதுக்கு உரிமை இருக்கா? இல்லை. இருக்கா இல்லையா? இல்லை. அதுபோலதான் இன்னைக்கு ஒரு குருவானவருடைய வாழ்வு அப்படிங்கும்போது அர்ப்பணம். அப்படியே ஏதோ ஆண்டவரே நீர் அழைத்தீர். இதான் ஒரு பாட்டு போடுவாங்க, நீரே என்னை அழைத்தீர். அழைத்தீர், என்னாச்சு? நான் அப்படி ஒரு அடிமையா வந்திருக்கேன். இதோ உமது அடிமை இறைவாயேற்பாயம்மை, இதோ உமது அடிமை. அந்த பாட்டு தெரியுமா? மலரா கொத்து வாழ்வினை கொய்து தாள்களில் படைக்கின்றே. மலராத கொத்து நாங்களாம். ஆனா இறைவா உன் பாதம் படைக்கின்ற அன்னை மரியாதை போல சிறு பிள்ளையா இருந்தா அப்படியே தன்னை அர்ப்பணித்தா. ஆனா மனம் வீசும் மலராய் எங்களை மாற்றிடுவார். என்ன அப்படிதானே? முதல் ஸ்டான்ஸா பார்த்தீங்கன்னா ஒளிரா விளக்கு, ஒளியே தராத விளக்கு. நாங்கெல்லாம் எந்த விதத்தில் ஆண்டவனுடைய பணியை செய்ய தகுதி உள்ளவர்கள் இல்லை. இருப்பினும் கூட உன்னொளி வீச, அந்த பாட்டை பாட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். உன்னொளி வீச என்னொளி திகழ என்னை மாற்றிடுவா. அப்போ உன்னுடைய ஒளியானது எங்களுடைய வாழ்க்கையின் வழியாக வெளிப்பட, ஒளியாக உப்பாக மாறி வெளிப்பட எங்களை மாற்றிடுவாய் அப்படின்னு அதை நம்ம பாடுவோம். அதுபோல் நிறையா நான் சொல்லிக்கிட்டே போகலாம். யோபு பார்க்குறோம், அவருடைய வாழ்க்கையில அப்படியே அர்ப்பணம். கடவுள் அழைத்தார், கடவுள் கொடுத்தார், அனைத்தையும் அவரே எடுத்துக்கொண்டார். ஒரு சில நாட்கள் நாங்கள் எங்களுடைய பணியிலிருந்து நீங்கி போகும்போது அங்கே எடுத்து செல்ல ஒன்றுமே இருக்காது. துறவற வாழ்க்கையும் சரி, எந்த ஒரு நம்முடைய மறைமாவட்ட குருக்களும் சரி, ரொம்ப குருக்கள் அப்படி தான் இன்றைக்கி காலகட்டத்தில் ஏதோ வச்சிருக்கிறாங்க, ஆனால் எடுத்துட்டேன் அவ்வளோத்தையும் அப்படியே அர்ப்பணம் கடவுளுக்காக. தன்னுடைய சுயநலத்தை இழந்து இல்லையா, பிற நலத்துக்காக, பொது பணிக்காக. நீங்கள் விட்டு பாருங்க, ஒன்றே ஒன்று கேட்குறேன். நானும் அழைத்தல் பணியில் பல இடங்களுக்கு சென்று இளைஞர்களை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி ஒரே ஒரு பையன்தான் இருக்கான் சாமி, அவனை அவனை அவன் வேண்டாம் சாமி. தங்கங்களா கை தூக்கும் பார்ப்போம். எத்தனை ஆண்கள் அழைத்தல் இன்னைக்கு? நான் இந்த வருஷம் 2025 மேலே நான் ஆண்டவனுக்காக இதோ வருகிறேன் என்று ஃபெலிக்ஸ் மாதிரி எத்தனை பேர் இந்த இடத்துல இருந்து கிளம்புவேன்? கைதுங்க, நான் பாராட்டுறேன். எல்லாரும் கைதட்டு கொடுப்போம். ஏதாவது குழந்தைங்க, ஆண் குழந்தைகள் வாங்க வாங்க. என் கை மட்டும்தான் நிற்கிது. நான் ஏற்கனவே 21 வருஷம் சாமியார். சரி இது வேணாம், பெண் குழந்தைகளை வாங்க. அவங்க தான் எப்பவுமே ஃபார்வர்ட் ஃபார் எவ்ரி திங். இருக்கிறத பார்த்தாலே சும்மா கதை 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 கதான்னு இருக்காங்கல்ல. நீங்கள் கை தூக்குங்க குட்டிகளா, கை தூக்குங்க. நான் சிஸ்டரா போயிடுறேன், நான் அன்னை தெரசாலை போய் ஆயிடுறேன் அப்படின்னு கை தூக்குங்க. அப்போ அவனு பெட்ரு கழுத்தியா தூக்கிட்டு பொஸ்குன்னு கீழே போட்டாங்க. இவங்க அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது சாமி, வேற இடத்துல பாருங்க. கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதரி, இதுதான் நாங்கள் அழைத்தல் பணிக்கு போகும்போதும் அவன்லாம் வரமாட்டான் சாமி. உத்தைக்கு ஒரு பொண்ணு வச்சுருக்கேன் சாமி, அவளை டாக்டர் ஆக்கி பார்க்கணுன்னு ஆசை எங்கள் தாத்தா காலத்தில் இருந்து அப்படின்ட்டு அவங்க அப்படி சொல்லுவாங்க. அப்போ அர்ப்பணம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முன் வர மாட்டோம். யோபுவை பார்த்தோம், மரியாளை பார்த்தோம், நோவாவை கூட பார்க்குறோம். உன்னுடைய குடும்பத்துடன் அப்படியே அந்த சன்னதி பெருகுவதற்காக நான் சொல்வதற்கு கீழ்ப்படிந்து அந்த நட அப்படின்னு இல்லையா, நோவா பெட்டகத்தை செய்து அங்கே செல்கிறார். கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அடுத்ததாக ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்கிறேன். இந்த குருக்களாக இருக்கிறோம்ல நாங்கள்லாம் மக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தின் அடையாளம். நீ எப்படி பார்க்கிற ஒரு குருவானவர் அப்படிங்கிறது இங்கே மேட்ரே கிடையாது. அழைத்தவன் யார்? இப்ப சொல்லுங்க, அழைத்தவன் யார்? அழைத்த குரலுக்கு குரல், அதாவது அழைத்தவனுக்கு குரல் கொடுத்தது யார்? குருவானவர். அவனை ஆசீர்வதிப்பதும் அதே அழைத்த தெய்வம்தான். எனவேதான் தொடக்க நூல் 12 இல்லையா, 2, 3 அது மட்டும் வாசிங்க, கொஞ்சம் நான் இது பண்ணிக்கிறேன். யார் வாசிக்கிறா? தொடக்க நூல் ஆதியாகமம். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன்னை சிறப்புற செய்வேன், நீ ஆசியாய் விளங்குவாய். பாருங்க, என்ன பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா ஆபிரகாமுக்கு. அதே ஆசீர்வாதம் தான் குருக்களுக்கும். இன்னைக்கு நாங்கள் இந்த நிலைமையில இருப்பது எல்லாமே, நீங்க எந்த நிலைமையில பார்த்தாலும் சரி, பெரியவராக பார்த்தாலும் சரி, சின்னவராக பார்த்தாலும், படித்தவராக பார்த்தாலும் சரி, செல்வந்தராக பார்த்தாலும் சரி, சிறப்புற ஹேண்ட்ஸம் அப்படின்னு போட்டுக்கிடுவோம், கூட சேர்த்து விட்டுக்கிடுவோம். அது எப்படி கூட பார்த்தாலும் கூட அது எல்லாமே ஆண்டவன் கொடுத்த அந்த ஆசீர்வாதம் தான். நீ ஆசியாய் விளங்குவாய், நீ உன்னை சிறப்புற செய்வேன், உன்னை பெரிய இனமாக்குவேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஆண்டவன் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறான் ஆபிரகாமுக்கு, ஆபிரகாமை அழைத்த தெய்வம். அதே போலதான் எண்ணிக்கை நூல், எண்ணிக்கை ஆகம 6:24-25 ஆண்டவன் சொல்றார், ஆண்டவரின் ஒளி உன்மேல் இருக்கும். சொல்ல, நீ பேச வேண்டியது நீ அல்ல, நானே பேசுறேன். என்ன பேசணும் அப்படிங்கிறத, எந்த இடத்துல பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத குருவானவருக்கு என் தெய்வம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கொடுப்பார். கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய ஃபெலிக்ஸை பற்றி பேசணும்னா, ஆசியா விளங்குறாருன்னா எங்களுடைய ஹெரல்ட்ஸ் ஆஃப் குட் நியூஸ் நற்செய்தி தூதுவர் சபைக்கு, அதுவும் எங்களுடைய திருச்சி மறை மாகாணத்துக்கு சிறப்பாக விளங்கக்கூடியவர். நாங்குநேரியில் எங்களுக்கு ஒரு தியான ஆசிரமம் இருக்குது. அந்த தியான ஆசிரமத்துக்கு யாரை அனுப்பலாம் அப்படின்னு இப்போ இங்கே இருக்கிற எங்களுடைய தலைமை அதிபர் தந்தையை கேட்டாலும் கூட அவரும் சொல்லுவார், ஃபெலிக்ஸ் தந்தை தவிர வேறு யாரும் இல்லை. அருமையாக அந்த நற்செய்தி பணியை ஆண்டவனுக்காக அந்த தியானத்தை அருமையாக நடத்துவாப்புல. அந்த எங்கள் பார்க்குற அந்த ஜெபிக்கிற விதம், நற்செய்தியை எடுத்து உரைக்கிற விதம், இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அன்னை மரியாளுக்கு அவள் மீது கொண்டிருக்க அந்த பற்றுக்காக உலகத்திலே பெரிய ஒரு ஜெபமாலை தோட்டம் ஒன்று கட்டியிருக்கிறார். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அங்கே வந்து ஜெபமாலை தோட்டம் அருமையாக இருக்கும். பார்க்காட்ட யூடியூப்பில் போட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். அதுக்காகவே தந்தைக்கு ஜோரா ஒரு கை தட்டுவோமா? அது யாருமே இது வரைக்கும் யோசித்து பார்க்கவே இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு பெரிய ஜெபமாலை தோட்டம் பார்க்காட்ட வந்து பாருங்க. தந்தை தான் இப்போ அங்கே அதிபர் தந்தையாக இருந்து வழி நடத்துகிறாங்க. காரணம், எங்களுக்கு, எங்களுடைய சபைக்கு, எங்களுடைய மறை மாகாணத்துக்கு, அந்த தியான மடத்துக்கு பெரிய ஆசீர்வாதமாக விளங்குகிறார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கோம், இது ஒரு சந்தோஷமான நிகழ்வு அப்படின்னா உங்க மண்ணிற்கும் இந்த குலசை மண்ணுக்கும் அகஸ்தினார் இல்லையா, திருச்சபையில பல மாற்றங்களை உருவாக்கிய அந்த அகஸ்தினார், அந்த புனிதர் கொண்ட அந்த திருத்தலத்திலிருந்து ஒரு தந்தை வந்திருக்காருன்னா அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். எனவே தான் ஆண்டவன் சொன்னான், எந்த ஒரு என்னுடைய சீடன் என்பதற்கால் என்ன கொடுத்தா போதும்? மினிமம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விடுங்க அப்பா, பிரசங்கம் முடியும் போது. ரைட், அது மாதிரி அருமையா சொல்லுவாப்புல மத்தேயு நற்செய்தி 10:40 அருமையா சொல்ல, என்னுடைய சீடன் என்பதற்கால் எவனொருவன் குடிக்க ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி, தண்ணீர் அடிக்கிற தண்ணியில மக்களே குடிக்கிற தண்ணி சொல்றேன், அது மாதிரி அந்த குடிக்கிற தண்ணி கொடுத்தாலும் கூட அவன் என்ன பெறாமல் போகான்? கைமாறு பெறாமல் போகான். அதான் அருமையா சொல்லுவாப்புல ரோமையர்கள் திருமுகம் 10:15 நினைக்கிறேன். எவ்வளவு அருமையானது யாருடைய பாதங்கள்? நற்செய்தியை சுமந்து வரும் பாதங்கள். அப்ப ஆசீர்வாதம் பெற்றது. அந்த பாதங்கள் நம்முடைய வீடுகளில் படும் பொழுது, நம்முடைய ஊரில் மண்ணில் படும் பொழுது அது ஆசீர்வாதம் பிறந்தது. காரணம், அவருடைய எவருடைய திறமையை பொறுத்ததல்ல, நம்ம அகஸ்தினார் சொன்னது. அதாவது ஒரு குருவானவர் ஒரு திருவருட் சாதனத்தை நிகழ்த்துகிறார் என்றால் அவருடைய தகுதி அல்ல அந்த இடம். அப்படிதானே? உண்மைதான், அது தெரியும் தானே? The efficacy of the sacrament doesn't depend on the worthiness of the minister அப்படிம்பாங்க. அப்போ அவருடைய தகுதியை பொறுத்ததல்ல, எல்லாம் வல்ல இறைவன் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அந்த முழுமையை கொண்டதே அந்த திருவருட்சாதனம். அப்படிதானே? இப்போ எனக்கு நானே பூசை வச்சுக்கிட்டாலும், இவ்வளோ பேருக்கு பூசை வச்சாலும், ஒரு போப்பு பூசை வச்சாலும் அதே ஆசீர்வாதம் தான். அப்படிதானே? காரணம் அது முழுமையாக இருப்பது என் தெய்வம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவேதான் அந்த ஆசீர்வாதம் குருக்கள் வழியாக உங்களுக்கு கிடைக்க செய்தார். எனவே கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளிலே உங்களுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை தந்தை அவர்களை வாழ்த்த நான் விரும்புகிறேன். 3 யோவான் 1:2 உன்னுடைய ஆன்மா, உன்னுடைய உடல் நலம் அனைத்தையும் ஆண்டவன் பாதுகாத்து உங்களை வழி நடத்துவாராக அப்படின்ற அருமையாக சொல்லியிருப்பார் 3 யோவான் 1:2. அதுபோல கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, திருப்பாடல் 34:9, ஆண்டவர் இல்லையா உங்களுக்கு ஆண்டவருக்காக பணி செய்வர, ஆண்டவருக்காக பயந்து நடப்போரே எந்த குறையுமின்றி என் தெய்வம் காப்பார் அப்படின்னு இந்த கல்யாண பூசையில் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ கடைசியாக சொல்லிட்டு முடிக்கலான்னு பார்க்குறேன். என்ன சொல்லுவாங்க கல்யாண பூசையில் அந்த மணமக்களை வாழ்த்தும் பொழுது? 16 பெற்று சொல்லுங்க, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படிம்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், 16 குழந்தைகளை பெற்று போடுறா, 140 கோடி இருக்கிற இந்தியாவில் நீயும் 16 பெற்று போடு. அது இல்லை மக்கள். என்ன அர்த்தம்? யாருக்காவது ஒரு ஆள் சொல்ல முடியுமா? ஏதாவது 16 குழந்தைகளை பெற்று போடு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. 16 அப்படிங்கும் பொழுது எனக்கும் நான் அப்பப்போ மறந்துடும் அப்படிங்கிறதுக்காக நான் எழுதியே கொண்டு வந்துட்டேன். அது உங்களுக்காக வாசிச்சுட்டேன். இதைத்தான் நம்ம அந்த திருமண சடங்குகளையும் சரி, மற்றவங்களை வாழ்த்தும் பொழுதும் சரி, இதை நம்ம கூறுவோம். 16 செல்வங்களை கவனிங்க பார்ப்போம். கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மை, நம்பிக்கை, நோயின்மை, முயற்சி, வெற்றி. இந்த 16ஐயும் பெற்று என்ன பண்ணணும் நீங்க? 15 மட்டும் இல்லை, 25, 50 என்று குருத்துவ வாழ்வில் ஆண்டவன் வழியில் நடக்க, அவர் ஆசீர்வாதத்தை முழுமையாய் பெற உங்களை வாழ்த்தி உங்களுக்காக ஜெபித்து இந்த நேரத்திலே இந்த திருப்பலியை தொடர்ந்து பயணிக்க இந்த நிலையிலே உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். நீ செல்லுமிடமெல்லாம் ஆசியாய் இருப்பாய் என்று கூறிய அதே நான் எல்லாமுள்ள இறைவன் உங்களை ஆபிரகாம் வழியிலே வழி நடத்துவாராக.